நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா டிராக்டர் ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இதோட டீட்டெயில்ஸ் பற்றி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா Farmtrac அறுபது சூப்பர் மேக்ஸு, அதாவது பார்த்தீங்கன்னா power steering, dual clutch, oil பிரேக்கில் சின்ன கிரவுண்ட் வண்டிங்க, லேட்டஸ்ட் மாடலு. வண்டியோட இயர் ஆஃப் மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்று ரெஜிஸ்ட்ரேஷனு. வண்டி ரன் ஆகிருக்கக்கூடிய ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு மணி நேரம் தான் ஓடி இருக்குது. இன்னும் ஒரிஜினாலிட்டியில் இருக்குது. சேரோடாத தெளிவான வண்டி. கம்பெனி ஃபிட்டோட வந்த ஒரிஜினல் டயர்ஸோடு இருக்குது. வண்டி நல்லா தெளிவான கண்டிஷனு. இந்த வண்டிக்கு ஓனர் தரப்புலேருந்து ரேட் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி எழுபத்தையாயிரரூவா சொல்லியிருக்காங்க. ரேட் ஃபிக்ஸ்டு இல்லை, நீங்கள் நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து கொடுத்துருவாங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம்னு பார்த்துட்டிங்கன்னா ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் அருகில். டிஸ்கிரிப்ஷனில் ஓனர் கான்டாக்ட் இருக்குது. தேவைப்படுறவங்க மட்டும் கால் பண்ணி பேசுங்க. இது பார்த்தீங்கன்னா Farmtrac அறுபதில் சூப்பர் மேக்ஸு ஐம்பது ஹெச்பி வண்டி. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு dual clutch, power steering, oil brake full ஆப்ஷனோட வரும். உழவுக்கு எல்லாத்துக்குமே செட் ஆகும். பேலர்லேருந்து எல்லாமே யூஸ் பண்ணலாம்.